தமிழக அரசு தேர்தல் நேரத்திலே வாக்களித்த எந்த விஷயத்தையும் சரியாக செய்யவில்லை. மதுவிலக்கை பூரணமாக கொண்டு வருவோம் என்று முதல் கோரிக்கையாக நீங்கள் வைத்தீர்கள். இதுவரை மதுவிலக்கை நீங்கள் எந்த வகையிலும் குறைக்கவும் இல்லை, கூடிக்கொண்டே இருக்கின்றது. மதுவிலக்கை பூரணமாக அமல்படுத்த வேண்டும். தமிழகத்திலே கல் இறக்குவதை பனை கல், பனைமரத்து கல்லாக இருக்கட்டும், தென்னை மரத்து கல்லாக இருக்கட்டும், அதை இறக்கி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்காக அந்த கல் வியாபாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசிற்கு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். தமிழகத்திலே இந்த ஆட்சி வந்த மூன்று ஆண்டுகளிலே மின்சாரத்தினுடைய கட்டணம் விண்தொட்டு விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இந்த மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும். அடிப்படையாக இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை கணக்கு எடுக்கின்றனர். இதனால் ஒரு இருநூறு மீட்டர் இருந்தால் அதற்கு ஒரு ப- பதிவு, ஐநூறு மின் கட்டணம் மீட்டர் இருந்தால் அதற்கு ஒரு பதிவு. ஆனால் இரண்டு மாதங்கள் வைக்கின்ற காரணத்தினால் ஐநூறு அறுநூறு மீட்டர் வருவதனால் குறைந்தது ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஏழாயிரம் எட்டாயிரம் கட்டக்கூடிய நிலை வருகிறது. அவர்களுடைய ஏழையின் குடும்பத்தினருடைய வாழ்வாதாரத்தை காக்க மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும். ஒரு மாதத்திலே கணக்கு எடுத்து மின் கட்டணத்தை கட்டுவதற்கான ஆவணத்தை இந்த அரசு செய்ய வேண்டும் என்று இங்கே வலியுறுத்துகிறோம்.